தங்களுக்காக ஒரு கேள்வி, செவிலித்தாய் என்பவள் யார்? அதற்கு பதில் இந்த பதிவில்தான் இருக்கு. தெரிந்தால் கமெண்ட் பண்ணுங்க.
முத்தமிழை நேசிக்கும் நெஞ்சங்களுக்கு முதல் வணக்கம். இன்றைய தலைப்பு செவிலித்தாய். தாய் கேள்விப்பட்டதுண்டு, இது என்னங்க செவிலித்தாய்? சங்ககால இலக்கண இலக்கியங்களில் அகத்திணையில் செவிலித்தாய் என்கின்ற பாத்திரத்தின் பங்கு குறிப்பிடத்தக்கது. காரணம், தலைவியை வளர்த்து ஆளாக்கி நல்வழிப்படுத்துபவள் செவிலித்தாய். தலைவிக்கு தாயும் உண்டு, செவிலித்தாயும் உண்டு. ஆனால் செவிலித்தாய் தலைவிக்கு துணையாக நிற்பவள். தான் பெற்ற மகளை தலைவிக்கு தோழியாக அமைப்பவள். தாயும் செவிலித்தாயும் நிகரா என கேட்டால் தொல்காப்பியம் சுட்டுகிறது. ஆய்பெருஞ்சிறப்பின் அருமறை களவின் தாயெனப்படுவோள் செவிலியாகும். தலைவி தன்னால் சொல்ல முடியாத மறைத்து வைத்திருக்கக்கூடிய ரகசியங்களை கூட செவிலியிடம் பகிர்ந்து கொள்வாள். அந்த செவிலி அதை தலைவியின் தாயிடம் சொல்லி தலைவியின் வாழ்க்கையை நெறிப்படுத்தும் கணத்தில் தாய்க்கு நிகரானவள் செவிலி என்று தொல்காப்பியம் சுட்டுகிறது. இன்றைய காலகட்டங்களில் எத்தனையோ வீடுகளில் வளர்ப்பு தாய்கள் இருக்கிறார்கள். அவர்களும் அந்த பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்கி நல்வழிப்படுத்தும் கணத்தில் தாய்க்கு நிகராகிறார்கள். நன்றி.